கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, சகோதரனே, சகோதரியே, இந்த கேரக்டர்ஸ் என்ற பகுதியை நீங்கள் இந்த காணொலியின் மூலமாய் கேட்கின்ற பொழுது தயவு செய்து உங்களுடைய வேதாகமத்தை திறந்து சங்கீதம் முப்பத்தி ஒன்றை நீங்கள் திறந்து வைத்து தியானிப்பீர்கள் என்றால் மிகுந்த பிரயோஜனமாய் காணப்படும். அதற்கு பின்பதாக வருகிற எந்த ஒரு சங்கீதமானாலும் நீங்கள் வாசிக்கின்ற பொழுது, தியானிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் புதிய காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் வார்த்தையை கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள், வார்த்தையை கண்டு பலனடைவீர்கள், வார்த்தையினாலே கட்டப்படுவீர்கள், வார்த்தையினாலே ஆண்டவருக்குள் ஆழமாய் கடந்து செல்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். எனவே உங்களுடைய வேதாகமத்தை நீங்கள் தயவு செய்து திறந்து இதை தியானிக்கும் பொழுது நீங்கள் வாசியுங்கள், காணொலியை கேளுங்கள். கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே சங்கீதம் முப்பத்தி ஒன்றின் முகவுரையை நாம் தியானித்தோம். இந்த சங்கீதம் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த சங்கீதத்திலிருந்து அநேக மேற்கோள்கள் மற்ற கர்த்தருடைய புஸ்தகத்திலே காட்டப்பட்டுள்ளது, மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது என்பதை நாம் கடந்த நாளிலே தியானித்தோம். முதலாவதாக சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்று முதல் எட்டு வசனங்களை நாம் பார்க்கின்ற போது, தன்னை மீட்டுக்கொள்வதற்கு வேண்டுதல் செய்கிறார், ஆண்டவரின் பதிலில் நம்பிக்கையாயிருக்கிறார் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் இந்த ஒன்று முதல் எட்டு வசனங்களை நாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது, இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது, கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், எனக்கு எதிராக எழும்பி சீறுகிறவர்களுக்கு நீர் என்னை விலக்கி என்னை வெட்கமடையாதபடி செய்யும், நீர் எனக்கு நீதி செய்து நியாயப்படி என்னை விடுவியும் என்று கேட்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவரின் பதிலில் ரொம்ப நம்பிக்கையோடு கூட சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். இந்த முதல் பிரிவிலே இரண்டாவதாக ரெண்டு முதல் நான்கு வசனங்களை நாம் பார்க்கின்ற போது, உறவின் உறவின் அடிப்படையில் மீட்புக்கான நம்பிக்கை ஆண்டவருக்கும் தாவீது அரசனுக்கும் அல்லது சங்கீதக்காரனுக்கும் இடையே காணப்பட்ட அந்த உறவு, ஃபெல்லோஷிப், அதன் மீதான நம்பிக்கையின் மீட்புக்காக சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதை நாம் பார்க்க முடியும். நீர் எனது அடைக்கல பாறை, நீரே என் வழிகாட்டி, நீர் என்னை நடத்தும், எனக்கு வேண்டிய ஆலோசனைகளை தாரும், என் எதிராளிகள் என்னை விழுங்கும்படியா எனக்கு எதிராக கண்ணிகளை வைத்திருக்கிறார்கள், அந்த கண்ணிகளை தெறிக்க பண்ணி என்னை விடுவியும், எனக்கு பாதுகாப்பாயிரும் என்று சொல்லி நாம் ரெண்டு முதல் நான்கு வசனங்களை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே மூன்றாவதாக ஐந்து முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் மீது தாவீதின் நம்பிக்கை. தாவீது எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை ஆழமாய் நம்பியிருந்தார் என்பதை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருக்கும் அவருக்கும் இடையான உறவை குறித்து நாம் பலமாய் பேசிக்கொண்டே இருக்கிறோம். எனவேதான் இங்கே உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்தியபரனாகிய கர்த்தாவே, என்னுடைய உபத்திரவத்திலிருந்து நீர் என்னை மீட்டுக் கொள்ளும், நீர் என்னை மீட்டுக் கொண்டீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தாவீதின் நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்தினார். எனவே தாவீது இன்னும் ஆழமாய் ஆண்டவரை விடாப்பிடியாக உறுதியாக பற்றி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த லூக்கா இருபத்தி மூன்று ஆறிலே நாம் ஏற்கனவே முன்னுரையில் சொன்னபடி, இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது பிதாவே உமது கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொன்னார். இந்த வார்த்தை இந்த சங்கீதத்திலிருந்து முப்பத்தோராம் சங்கீதத்திலிருந்து எடுத்து கையாளப்பட்டுள்ளது என்பதாக நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆனால் நாம் ஏற்கனவே ஒரு விசை தியானித்தபடி ஆண்டவரை குறித்ததான சில தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை நாம் சங்கீத புஸ்தகத்திலே காண முடியும். அப்போஸ்தலர் ஏழு அன் ஐம்பத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்படுகையில் கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்றார். சுவிசேஷத்து நிமித்தமாய், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பது நிமித்தமாய் ஆதி திருச்சபையிலே ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்டார். அப்படி அவர் சாவதற்கு முன்பதாக கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்றார். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும் பணியில் இந்த உலகிலே Polycarp, Bernard Huss, Jerome ஜெரோம் ஆஃப் பிராக், லூதர், மெலாங்டன் மற்றும் பல பரிசுத்தவான்களின் கடைசி வார்த்தை, பிதாவே என் ஆவியை உம்முடைய கையில் ஒப்புவிக்கிறேன் என்று அநேக பரிசுத்தவான்கள் சொல்லி இருப்பதை நாம் வரலாற்றின் சிந்தனையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஜான் கஸ் என்ற தேவனுடைய மனிதனை கழுமரத்தில் தொங்கவிட்டு எரித்தபோது இதனை நடத்திய பிஷப், இப்போது நாங்கள் உன் ஆன்மாவை பிசாசுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என்றார். கஸ் அமைதியாக பதிலளித்தார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, என் ஆவியை உமது கரங்களில் ஒப்புவிக்கிறேன் என்றார். ஆண்டவரே, நீர் என்னை மீட்டீர். தாவீது ஆண்டவரே தஞ்சம் என்று நம்புகிறபடியினால் ஆண்டவருடைய பாதத்திலே சரணடைந்தார். மீட்பு என்பது மிகப்பெரிய சிக்கலில் இருந்து விடுதலை பெறுவதாகும். மீட்பு அல்லது ரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிற ஒரு அனுபவத்தையும் குறிக்கும். மீட்பு என்பது நம்பிக்கைக்கான உறுதியான அடிப்படையாகும். வீண் மாயைகளை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் நான் வெறுத்து உம்மையே நம்பியிருக்கிறேன். சத்துரு என்னை மேற்கொள்ளாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது, ஆண்டவர் என்னை, ஆண்டவரின் கால்களை விழுவாதபடிக்கு அவர் என்னை உயர்ந்த இடத்திலே நிறுத்தினார், விசாலத்தில் என்னை கொண்டு போய் வைத்தார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இந்த சங்கீதம் முப்பத்தி ஒன்று இரண்டாவது பிரிவிலே நாம் பிரச்சனைகளின் மத்தியில் நம்பிக்கை, பிரச்சனையில் நம்பிக்கை. இதில் முதலாவதாக வசனம் ஒன்பது முதல் பதிமூன்று வசனங்களை நாம் பார்க்கின்ற போது, தாவீது தனது பிரச்சனையின் ஆழத்தை ஆண்டவரிடத்தில் விவரிக்கிறார். தாவீது மனிதனிடத்திலே ஒருபோதும் சொன்னதில்லை, ஆண்டவரிடத்திலே விவரிக்கிறார். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று. நான் சஞ்சலத்தினாலும் தவிப்பினாலும் நிறைந்திருக்கிறேன். என் பெலன் மற்றும் என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. என் சத்துருக்களின் நிமித்தம் நான் என் அயலாருக்கு நிந்தையானேன், எனக்கு அறிமுகமானவர்கள் எனக்கு எதிராய் நிற்கிறார்கள், வீதியிலே என்னை கண்டவர்கள் விலகி ஓடுகிறார்கள், செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன், நான் மிகவும் உடைந்து போனேன், அநேகர் எனக்கு எதிராய் அவதூறு பேசுகிறார்கள், எனக்கு விரோதமாய் அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறார்கள், திகில் என்னை பிடித்தது, என்னை ஒழித்து போட விரும்புகிறார்கள் என்பதை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, சங்கீதம் முப்பத்தி ஒன்றிலே சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிறார், என்னுடைய நெருக்கத்தில் எனக்கு விரோதமாய் காணப்பட்ட காரியத்தில் நான் மிகவும் பாதிக்கப்பட்டு விட்டேன், எனவே என்னுடைய பிரச்சனையில் நீரே நம்பிக்கை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இந்த பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரணம் என்ன, காரியங்கள் என்னவென்றால், நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பியிருக்க வேண்டும். அதே வேளையிலே நான் மிகவும் பாதிக்கப்படுகின்ற பொழுதும், நான் உப மிகவும் பிரச்சனையிலே கிடக்கின்ற பொழுதும், நான் உபத்திரவத்தின் மத்தியிலே வாழுகின்ற பொழுதும், நான் எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு சரியாய் காணப்பட வேண்டும். முறுமுறுப்பு காணப்பட்டு விடக்கூடாது. அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தரையே நம்பியிருக்க வேண்டும். சுவிசேஷத்து நிமித்தமாய் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்துமாக்களை சேர்க்கும் பணி நிமித்தமாய் நம்முடைய முன்னோர்கள் முற்பிதாக்கள் அநேகர் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். அவர்கள் மரித்தபோது பிதாவே என் ஆவியை உமது கையில் ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி மரித்தார்கள். இன்றைக்கும் சுவிசேஷத்து நிமித்தமாய் நம்முடைய இந்திய தேசத்திலே அநேக உபத்திரவங்களும் வேதனைகளும் இரத்த சாட்சியாகவும் மரித்திருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். சுவிசேஷம் என்பது இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பது என்னையே நான் கர்த்தருக்கென்று கொடுத்து விடுகிற அந்த அனுபவத்திலே பலவிதமான துன்பங்கள், பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான பாடுகள், பலவிதமான சஞ்சலங்கள் இவையெல்லாம் வரும் என்று வேதம் சொல்கிறது. இவன் எல்லாவற்றின் மத்தியிலும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற, உறுதியாய் நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும் என்று இங்கே நாம் தெளிவாய் கற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை எப்பேற்பட்ட நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், எல்லாராலும் மறக்கப்பட்டு போன ஒரு நாட்கள், சுத்தமனை போல மறக்கப்பட்டு போன ஒரு நாட்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் அந்த வேளையிலும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையை நம்பியிருக்க வேண்டும் என்று இந்த பகுதி நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமான ஒரு பரிணாமத்திலே வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை நம்மில் அநேகர் மிஷினரி பணியாற்றுகிறோம், நம்மில் அநேகர் ஊழியம் செய்கிறோம். இந்த ஊழியத்தின் மத்தியிலே வருகின்ற நெருக்கங்களிலே நான் யாரை சார்ந்து இருக்கிறேன், யாரை நம்பி இருக்கிறேன், யாரை நோக்கி பார்க்கிறேன்? எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். மீதி மீதியான காரியங்களை நாம் நாளைய தினத்திலே தியானிக்கலாம். நம்மை ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். தயவுசெய்து நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் தருகிறார். அவரே உங்களை ரட்சிக்கிறார். அவரே உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். அவரே உங்களை மீட்டுக் கொள்ளுகிறார். உறுதியான நம்பிக்கையிலே காணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.